தீண்டாமை, தீட்டு, தூரம் இதெல்லாம் நமக்கு தெரிந்த சொற்கள்தான். தீண்டாமையை எதிர்த்தவர் அண்ணல் காந்தியடிகள். அதை விட்டுவிடுங்கள். பறையரையும் பல்லர்களையும் சக்கிலியர்களையும் தீண்டத்தகாதவர்களாக செய்தது எந்த மதம்? இந்து மதம். வர்ண பாகுபாடை புகுத்தியது இந்து மதம். யார் அவர்கள்? ஆரியர்கள், ஆரிய பிராமணர்கள் என்று சொல்வார்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும். அந்த வேத காலத்தில் என்ன நம்பிக்கை அவர்களிடம் இருந்தது? மிருகபலி கொடுத்தால் இறைவனுக்கு சந்தோஷம் என்று சொல்லி பல யாகங்களை நடத்தினார்கள். அஸ்வமேத யாகம் குறிப்பாக சொல்லலாம். இன்று அவர்களெல்லாம் புனிதர்களாக, சைவர்களாகவும் வைணவர்களாகவும் மாறிவிட்டார்கள். யார் அவர்கள்? 3 பேர் இருக்கிறார்கள். அவர் உங்களுக்கே தெரியும், நீங்கள் தேடி தெரிந்து கொள்ளலாம். இந்த பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னதை மறந்து சாதியை கண்டுபிடித்து இவன் தீண்டத்தகாதவன் என்று ஒதுக்கி அவர்களை தனித்தனியாக பகுதிகளாக பிரித்து அவர்களை வாழ வைத்தது யார்? இது ஒரு ஆன்மீக திருட்டு. திரும்ப திரும்ப சொல்வேன், ஆன்மீக திருட்டு. சமீபத்தில் ஒரு பள்ளத்தெரு, என்னுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளர்கள் வாழக்கூடிய ஒரு பகுதிக்கு சென்று வந்தேன். சுமார் ஒரு 15 அல்லது 20 வீடுகள் தான் அங்கே இருக்கும். தற்பொழுது தமிழக அரசால் அந்த காங்கிரீட் சாலை, சிமெண்ட் சாலை அமைத்துள்ளார்கள். எல்லாம் குடிசையில் தான் வாழ்கிறார்கள். ஒருவரிடம் பேசிய பொழுது, நான் ஏவிசி கல்லூரியில் படிக்கிறேன் என்றார். மகிழ்ச்சியாக இருந்தது. நான் படித்த கல்லூரி. அதாவது கீழ்நட்டத்தில் இருப்பவர்கள் கல்வியினால் என்று அவர்கள் உயர்ந்து உள்ளார்கள் என்பது தமிழக அரசு சொல்லக்கூடிய செய்திகளே சாட்சி. இவரை பிரித்து வைத்தது யார்? அது ஒரு ஆன்மீக திருட்டு. இவர் பறையர், இவர் பள்ளர், மனிதன்தானே, ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தவன் தானே, எங்கிருந்து அவனுக்கு தீட்டு வந்தது? தீண்டாமை எங்கிருந்து வந்தது? பெண்கள் மாதவிடாய் ஆகும்போது அவர்களை தூரமாக வைப்பார்கள். அதை தூரம் என்பார்கள், தீட்டு என்பார்கள். இன்று எல்லா பெண்களும் அந்த நாப்கினை வைத்துக்கொண்டு அவர்கள் வேலைக்கு போகிறார்கள். காலம் மாறிவிட்டது ஐயா, காலம் மாறிவிட்டது. என்றும் பழமையை பேசிக்கொண்டு உங்களால் வாழ முடியாது, இருக்க முடியாது. புறந்தள்ளி விடுங்கள். உங்கள் சாதியையும் உங்கள் மதத்தையும் கொண்டு குப்பையில் போட்டு எரித்து விடுங்கள், கடலில் போட்டு விடுங்கள். எப்படி ஒருவர் இறந்தாரோ அவர் உபயோகப்படுத்திய பாயையும் அவருடைய தலகாணியையும் எப்படி எரிப்பார்களோ அதுபோல இந்த தீண்டத்தகாதவர்கள் என்று யார் சொல்கிறார்களோ அவர்களை கொண்டு போய் இந்த கடலில் போடுங்கள், அல்லது அவர்களுடைய ஆடைகளை கொண்டு வந்து எரியுங்கள். ஆட்களை கொல்லக்கூடாது, துணிகளை எரித்து விடுங்கள். அந்த அளவிற்கு கொடுமையாக செய்துள்ளார்கள் நமது உடன்பிறப்புகளை. எல்லோரும் உடன்பிறப்புகள் தான். மூதாதையர் யார் என்று நமக்கு தெரியும், நான் சொல்லியிருக்கிறேன். அவர்கள் வழி வந்தவர்கள் தானே நாம் எல்லாம். இதெல்லாம் இடையில் ஏற்பட்டதுதான். ஆதலினால் இதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு எல்லோரும் சமம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வகையில் நாம் நட்புடனும் அன்புடனும் சகோதரத்துடனும் பழக வேண்டும், வாழ வேண்டும் என்பதை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.